வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாங்கள் ஊட்டிக்கு விளாண்டு வந்தோம். அங்கேருந்து இப்போ வந்து பார்த்தா குன்னூரில் இந்தியன் பேக்கரிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் பேக்கரின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இங்கே பேக்கரிக்கு வர்க்கி வாங்கலாம், ஊட்டி வர்க்கி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். நல்ல கூட்டமாக இருக்குது பேக்கரியில். இந்தியன் பேக்கரியில் இப்போ வந்திருக்கிறோம். இந்தியன் பேக்கரிக்கு இங்கே வந்தால் சரியான கூட்டமாக இருக்குது. இங்கே வந்துட்டு நல்ல கூட்டம். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுறீங்களா?
ஒரு சென்டர் பிரசிடண்ட் அடியில போட்டு எடுக்க முடியாம
அண்ணா நான் வரிக்கி ஒரு கிலோ எவ்வளோ?
இருநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபதா?
நான் போறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, போறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
அங்கே இங்கே இந்தெல்லாம் தள்ளுறாங்க. நீங்கள் அவங்கள கேளுங்கப்பா, அவங்க கேளுங்க, அவங்க தள்ளுறாங்களே இதை.
நான் ஆறுநூத்தி அறுபது ரூபா. என்ன வெளியே யாரு கூட வந்திருக்காங்க? யாரும் ஒருத்தர் இல்லைங்க, எல்லாம் வெளியே வெயிட் பண்ண சொல்லுங்க. சின்ன கடை இடைஞ்சலாகும். வரைக்கும் மட்டும்தான் இங்க. இதுல அந்த குட்டீஸ் எல்லாம் அப்படி கூட்டு போயிருங்க.
அண்ணா அண்ணா வரிக்கி இருக்குல்லண்ணா. ஒரு ஹாஃப் கேஜி வரைக்கும். அண்ணா ஹாஃப் கேஜி, ஹாஃப் கேஜியில் ரெண்டு, ஒரு கிலோவில் ஒன்று.
ஆனா உங்களுக்கு ஆயிடுச்சா? எவ்வளோ? அறுநூத்தி அறுபதுல கொடுங்க. உங்களுக்கு வரைக்கும் எவ்வளோ? வரைக்கும் இங்க சாம்பிள் இல்லைண்ணா.
அண்ணா அண்ணா எனக்கு ஹாஃப் கேஜியில் ரெண்டு, ஒன் கேஜியில் ஒன்று.
நானூத்தி நாற்பது ரூபா சார். ஒரு சாம்பிள் இருந்தா ஒரு கொடுங்க. நானூத்தி நாற்பது ரூபா.
நானூற்றி நாற்பது ரூபா.
மடன் கூட மடன் கூட உங்களுக்கு எவ்வளோ?
நான் ரெடிண்ணா, ஓகேண்ணா. அண்ணா இந்தாண்ணா. அண்ணா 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 சீக்கிரம் முடிங்க.
அதெல்லாம் அந்த சைடுமா. வரிக்கு மட்டும்தான் இங்க, மீதி எல்லாம் அந்த சைடு. சரி சொல்றீங்களா? வரிக்கு மட்டும்தான் நான், மீதெல்லாம் நான். அண்ணா மெயினா இவரே
ஆ அண்ணா பார்த்துக்குங்க.
இவரெல்லாம் இவர் இவரு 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 அவரு தான் எட்டு.
சரி.